எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மீன் குழம்புங்க. என்ன மீன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாலா மீன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மடவை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு சில பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சாலா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கள் ஊர் பக்கம் மடவை மீன் சொல்லுவாங்க. ஒரு அருமையான குழம்பு, மடவை மீன் குழம்பு, மடவை மீன் வறுவல். பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சாப்பிட்லாமா? வாங்க பாருங்கள். இந்த வாழை இலையை பற்றி சொல்லணுன்னா, இந்த வாழை இலை வந்து எங்கள் வீட்டில் அறுத்த வாழை இலை. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு 4 கட்டை புதைச்சி வச்சுருந்தோம் இலைக்காக தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை புதைச்சி ஒரு 2 மந்த் ஆகும், 2 மாதம் தான் ஆகுது. அதனால தான் இலைலாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இலையாக இருக்குது. ஸோ சொன்ன மாதிரி பாருங்கள். எனக்கு பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுவல் வந்து அவ்வளோவா பிடிக்காதுங்க. குழம்பு மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்படி இதை ஒரு ஓரம் வச்சுருவோம். பாருங்கள், குழம்பு மீன் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட் பண்ணிவிடுவோமா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. வாங்க. கத்திரிக்காய்லாம் போட்டு சும்மா அல்டிமேட்டாக வச்சுருக்காங்கங்க. கத்திரிக்காய்லாம் ஒரு ஓரம் எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், இன்னொரு மீன், 2 மீனையும் எடுத்து இப்படி ஓரம் வச்சுருவோம். மாங்காய் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாங்காய் வந்து இனிப்பு மாங்காங்க. இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் கடையில் வாங்கலை, எங்கள் வீட்டு தோட்டத்தில் மாமரம் இருக்குது. அந்த மாமரத்தில் ஒரு மாங்காய் விழுந்தது. சரின்ட்டு என்னான்ட்டு எடுத்து பார்த்தா அணில் லைட்டாக மட்டும் அணில் வந்து கடிச்சிட்டு அந்த பழம் கீழே விழுந்துட்டு, அதாவது பழுக்கிற கண்டிஷனில் இருந்தது காய் தான். சரின்னு சொல்லிவிட்டு அதை எடுத்து நம்ம வந்து மீன் குழம்புல போட்டுட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கிறதுனே எனக்கு தெரியல. ஏன்னா குழம்பு மீன் இருக்குது, வறுத்த மீன் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இந்த கத்திரிக்காயிலேருந்து ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், கத்திரிக்காயை சாப்பிடுவோம். ஆஹா, அருமையாக இருக்குங்க. பாருங்க, உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க. இந்த குழம்புல போட்ட கத்திரிக்காவே ஒரு தனி சுவை தாங்க.
ஆஹா! அப்படியே வாயில நம்ம அப்படியே கத்திரிக்காய வச்சோனே சும்மா வழவழன்னு போகுதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கு. அருமையா இருக்கு. பாருங்க கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலைய பத்தி சொல்லணும்னா, நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கருவேப்பிலைய வந்து ரிஜெக்ட் பண்றீங்க. சாப்பிட மாட்றீங்க. YouTubeல நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அருண் விஜய் சார் என்ன தெரியுமா சொல்றாரு? நான் வந்து ஆங்கர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, "உங்க தலைமுடிலாம் ரொம்ப கருகருன்னு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் சார்?" அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு அவர் சொல்றாரு, "நான் வந்து இந்த மாரி நெல்லிக்காய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு ஜூஸ் மாரி அடிச்சு குடிப்பேன். ஆ என்னோட ஹேர் குரோத்திங், ஹேர் கலரிங்க்காக குடிப்பேன்" அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ நல்ல விஷயம். கருவேப்பிலை வந்து நம்ம வந்து சாப்பாட்டுல போட்டாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. சாப்பிடணும். அடுத்தது மாங்கா. சில மாங்கா வந்து புளிக்கும். இந்த மாங்கா வந்து புளிப்பு மாங்கா இல்ல, இனிப்பு மாங்கா. சொல்லும்பொழுது நாக்குல எச்சி ஊறுது. சாப்பிட்டு பார்த்துருவோமா? ம். ஆஹா! சும்மாவே இனிப்பா இனிக்கும். ம். அல்டிமேட்டுங்க. அப்படி வச்சுருவோம். எங்க வீட்ல எங்க பூனை வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. இப்பதாங்க ஒரு மீன் எடுத்து குழம்புலேருந்து ஒரு மீன் எடுத்து பூனைக்கு வச்சேங்க. பத்தாம திரும்பவும் கத்திக்கிட்டே இருக்கு இந்த பூனை. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அந்த மீனோட முள்ளெல்லாம் வந்து பூனைக்கு குடுக்கலான்ட்டு இருக்கேன். அடுத்தது ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே இந்த சாப்பாட்டு கூட அப்படியே அந்த குழம்பு கூட அப்படியே ஒண்ணா அப்படியே பெசஞ்சு அப்படி ஒரு உருண்டை அப்படி எடுத்துருவோமா? அப்படி வச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. ம். அடடா! என்னத்த சொல்ல. மீன் குழம்பு மீன் குழம்பு தாங்க. அருமை! அட்டகாசம். இன்னைக்கு எங்க வீட்ல அல்டிமேட் பண்ணிட்டாங்க. அப்படியே அடுத்தது இந்த குழம்பு மீனுக்கு வருவோமா? அப்படியே அதில இருக்கிற அப்படி சதை பகுதிய மட்டும் அப்படியே எடுத்து அப்படி எடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோமா? எப்படி இருக்குன்ட்டு? பாருங்க. ம்.
இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மீன் தாங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கடல் மீனையும் நாட்டு மீனையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நாட்டு மீன் குழம்பு வச்சாங்கன்னா எப்படியும் அதில் வந்து ஒரு மாதிரி லைட்டாக ஸ்மெல்லு அந்த மாதிரி அடிக்கும். கடல் மீனில் அப்படி அடிக்காதுங்க. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். வாங்க திரும்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா, அப்படி இந்த மீனோட அந்த சதையை வலிக்கும் அப்படி எடுத்து எடுத்துட்டோமா, சாப்பாட்டில் அப்படி வச்சு அப்படி எடுத்து இதை அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, ஹாசம் அப்படின்ட்டு. அப்படிதாங்க இருக்கு, அருமையாக இருக்கு. அடுத்தது ஒரு வாய் பாருங்க, வடகம் போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் இந்த சாம்பாராக இருக்கலாம், இல்லை புளிக்குழம்பா இருக்கலாம், மீன் குழம்பா இருக்கலாம், எது வச்சாலும் அதில் வந்து வடகம் போட்டுடுறது. வாங்க அடுத்தது ஒரு வாய் சாப்பாடு சாப்பிடுவோமா? அப்படி எடுத்து அப்படி மொத்தமாக சாப்பாடை சாப்பிட்றதுல இருக்கிற ஒரு சுகம் இருக்கே, கோடி ரூபா கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. ஆஹா, அருமை. அடுத்தது பாருங்க, இதை வந்து நம்ம பூனைக்கு வச்சிடலாம். ஏன்னா ரொம்ப நேரமாக அவர் வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு வச்சிடலாம். இதை இந்தா சாப்பிடு, பத்தாத, அவ்வளோதான். அதை பூனைக்கு வச்சுட்டேன். அடுத்தது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீனை வந்து இப்படி எடுத்து இப்படியே சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி இப்படி சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா கடவுள் நமக்கு கையை கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன மிருகமா இப்படி எடுத்து இப்படி கடிச்சு சாப்பிட்றதுக்கு? அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுங்க. அப்படி கையால் அப்படி அந்த சதைப்பகுதியை வரைக்கும் அப்படி எடுத்து அப்படி சாப்பாடு கூட வச்சு அப்படி சாப்பாட்டை கொஞ்சமாக அது கூட சேர்த்து எடுத்து அப்படி இந்த மீன் கூட சேர்த்து எடுத்து அருமை. இந்த குழம்புல இந்த மாங்காய் போட்டதுனால இந்த மாங்காவோட ஃப்ளேவர் அப்படியே அந்த குழம்புல இருக்கு. அருமையாக இருக்குது. கலரை பார்த்தீங்களா? ஆக்சுவலி இது வந்து பாதி பழம்தான், அப்படிதான் இருக்குது டேஸ்ட்டு, இனிப்பாக இருக்குது. ஃபினிஷ் பண்ணியாச்சு. திரும்பவும் நம்ம அந்த சதை பகுதியை மட்டும் எடுக்கிறோம். எடுத்துட்டேன்னா நான் அப்படி வச்சுட்டேன் பாருங்க. சாப்பாட்டில் வச்சுட்டு அப்படி அப்படி கொத்தா சாப்பாடு அப்படியே தூக்குறான். தூக்கிட்டேனுங்களா? நம்ம சாப்பாடு ராமாயணம் ஸ்டைலில் இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம் பாருங்க. கருவேப்பிலை தரமான சாப்பாடுங்க. நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேங்க யூடியூப்பில். அதில் நடிகர் சத்யராஜ் சார் இருக்காருங்க இல்லைங்களா, அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷூட்டிங் டைமில் செந்தில், கவுண்டமணி அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்பத்தில் உள்ள ஆள். அவங்களாம் வந்து வெளிநாட்டுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போனால் கூட அந்த நாட்டில் இருக்கிற பர்கரு, பீஸா, இந்த சைனீஸ் ஃபுட்டு இந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவாங்களாம், சாப்பிட மாட்டாங்களாம் அவ்வளோவா. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் நம்ம ஊர் ஃபுட்டு தான். இட்லி, தோசை, மீன் குழம்பு, கறி குழம்பு, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தார். அவ்வளோதான் ஏப்பம் வந்துட்டு அதுதான் உண்மையும் கூட. நான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி தான். நம்மளாம் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் நமக்கெல்லாம் மீன் குழம்பு, கறி குழம்பு, தோசை, இட்லி அதுதான் நம்ம ஸ்டைலு. சாப்பாடு ராமாயணம் ஸ்டைலில் திரும்ப ஒரு புடி பிடிப்போம். அதுக்கு முன்னாடியே குழம்பு மீனையாக காலி பண்ணிட்டேன். வறுத்த மீன் தான் இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன், வறுத்த மீன் அவ்வளோ நமக்கு வந்து பிடிக்காது அப்படின்ட்டு. குழம்பு மீன் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க. இந்த குழம்புல இந்த குக்கான அந்த மீனோட டேஸ்ட்டே வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் எனக்கு. ஆனால் வறுத்த மீன் என்னவோ தெரில, எனக்கு வந்து வறுத்த மீன் வந்து ரொம்ப விருப்பமாக அதிக மீன் வந்து நான் சாப்பிட்ற பழக்கம் எனக்கு கிடையாதுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை ஒரு 426 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். வாங்க வறுத்த மீனையும் வாஷ் அவுட் பண்ணலாம். அந்த வறுத்த மீனில் அப்படியே ஒரு பீஸை எடுத்துட்டானுங்களா? அப்படி எடுத்து சாப்பாட்டோட நடுவால் அப்படி வச்சு அப்படி இந்த சாப்பாட்டோட மொத்தமாக அப்படி எடுத்துடணுங்க. எடுத்து இவ்வளோ நேரம் குழம்பு மீனை சாப்பிட்டோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டு இந்த வறுத்த மீனில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுத்த மீன் நல்லா தான் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனாலும் இந்த குழம்பு மீன் கூட கம்பேர் பண்ணும்போது வறுத்த மீன் என்னை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டு கம்மி தான். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி தான் நீங்கள் குழம்பு மீன் சாப்பிட்றியோ தெரில அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வறுத்த மீன் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. அது சரி, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. வாங்க திரும்ப அடுத்த ரவுண்டு போகலாம். அதே மாதிரி மீன் அப்படி வச்சு இப்போ வந்து மொத்த சாப்பாட்டையும் ஒரே ரவுண்டாக முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நம்ம என்னதான் வெறும் சாப்பாடை சாப்பிட்றதுக்கும் அதில் கொஞ்சமாக அந்த மீனை வச்சு சாப்பிட்றதுக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. நம்ம அந்த சாப்பாடோட மெல்லும்போது இந்த மீனோட அந்த ஃப்ளேவரு அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்களுக்கு மடவை மீன் குழம்பு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வாங்க அடுத்த ரவுண்டு முடிச்சு விட்ருவோம். இந்த ரவுண்டு மொத்தமாக முடிச்சு விட்ருவோம். நானும் வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு லாங் வீடியோ வந்து ஒரு 80-100 வீடியோஸ்க்கு மேலே போட்டேன். ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் ஏறவே மாட்டேங்குது. பார்ப்போம், கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் ஒரு 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி நம்ம சேனலும் மானிட்டேஷன் ஆகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பார்ப்போம், வாங்க ஃபினிஷ் பண்ணிடலாம். அதோட அருமையான காலை உணவு, திருப்தியாக ஒரு மீன் குழம்பு. ஆஹா, வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மடவை மீன் குழம்பு, மடவை மீன் வறுவல், நல்லா கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு அட்டகாசமாக வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.